ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறக்கிறது என்றால் அது அந்த குடும்பத்தில் இருக்கும் தொழிலை எடுத்து நடத்தவும், தாய் தந்தையரின் கௌரவத்தை காப்பாற்றவும், குடும்பத்தை தலை நிமிர்த்தவும் என்று பெருமையாக சொல்லி என் குழந்தை என்று பெற்றோர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் முகத்தில் சந்தோஷம் ஜொலிக்கும். ஒரு வயதானவர்கள் இருந்தால் கூட இது என்னுடைய வாரிசு என்று சொல்லும் பொழுது அவர்கள் அடையும் இன்பத்திற்கு அளவே இருக்காது. அப்படி ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறக்கும் பொழுது இது என்னுடையது, இது என்னுடையது என்று சொல்லி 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 அவர்களை ஊக்கப்படுத்தி சந்தோஷப்படைய செய்வார்கள். அவர்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி தருவார்கள். ஆனால் நீயும் அதை தான் செய்தாய். இன்று அந்த குழந்தையானது உன்னை எதிர்த்து பேசும் பொழுதோ, நீ சொல்லும் விதத்தில் நடக்காமல் போனாலோ, உன்னுடைய தொழிலை எடுத்து நடத்தாமல் போனாலோ, ஊதாரியாக இருந்தாலோ, நீ சம்பாதிக்கும் பொழுது அவன் செய் செலவு செய்து கொண்டிருந்தாலோ, உன்னுடைய சம்பாத்தியம் எப்படி வருகிறது, இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று கூட கவனிக்காமல் இருக்கிறாரோ, அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை நினைத்து மனவேதனை அடையாமல் எப்படி வாழ முடியும்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்ல குழந்தை அமையவில்லை என்ற கவலை இருக்கிறது. ஆனால் பார்ப்பதற்கு நீ சிரித்து கொள்கிறாய். குழந்தைகள் நம்முடைய தொழிலை எடுத்து நடத்தும் என்று நினைத்தால் அந்த குழந்தைகள் நம்முடைய தொழிலையே கீழே தள்ளிவிட்டு அவர்களுடைய சுகமான வாழ்க்கையை அனுபவித்துவிட்டு தொழிலையெல்லாம் வீணடித்து விட்டார்களே, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லை, இவர்களால் நம் குடும்பம் பெருகும் என்று நினைத்தால் அவர்களே நம் குடும்பத்தை அழித்து விட்டு விடுவார்கள் போலிருக்கிறதே, ஏற்கனவே அழித்தது பத்தாதென்று இப்பொழுது வேறு, அப்படியெல்லாம் நினைத்து உனக்கு நிம்மதி இல்லாமல் நீ கோயிலில் வந்து நிற்கிறாய். இருக்கும் அத்தனை கோயில்களுக்கும் செல்கிறாய். என் குழந்தைகள் என் வாரிசு, அவைகளை நீதான் புத்திமதி சொல்லி காப்பாற்ற வேண்டும் என்று. நிச்சயமாக உனக்காக நான் உதவி செய்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. இந்த வாராகி துணையிருந்து உனக்கு காப்பாற்றுவேன். நிச்சயம் உன்னை கீழே தள்ளிவிட்டு மற்றவர்கள் அவமானப்படுத்தும்படி செய்துவிட மாட்டேன். நான் உனக்கு சொல்வதெல்லாம் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு செல்லங்கள் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு செல்லங்கள் தான் கொடுக்க வேண்டும். மற்றொன்று, நீ படிக்கும் நேர அவர்கள் படிக்கும் நேரத்தில் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். வேலை வேலை என்று இருந்திருக்க கூடாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன படிக்கிறார்கள், எப்படி படிக்கிறார்கள், அவர் தேவையான விஷயங்களை மட்டும் செய்கிறார்களா, தேவையில்லாத விஷயங்களை செய்கிறார்களா என்பதனை நீ மிகவும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்று மிகவும் தவிக்கிறாய். குழந்தைகள் என் குழந்தைகள் என்று மூடத்தனமாக நம்பினாய். அதுதான் அதன் விளைவுதான் இது. நம்முடைய குழந்தைகள் என்றாலும் நம் கண்காணிப்பில் இருக்க வேண்டும். யாரும் அவர்களை கண் கவனித்து கொண்டாலும் அது சரியான கவனிப்பாக இருந்துவிட முடியாது. நம் குழந்தைகளை நாமே கவனித்து நாமே செய்யும் பொழுது அதில் கிடைக்கும் ஆனந்தம் அதிகமாக இருக்கும். இன்று அவர்கள் உனக்காக எத்தனை துரோகங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் நீ இன்று கூட அவர்களுக்கு சிறிதளவும் பாசத்தை குறைவாக காட்டவில்லை. ஆனால் அவர்கள் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நினைத்து பார்க்கவில்லை. நீ கவலைப்படுகிறாய், அழுகிறாய். ஆனால் அவர்கள் நமக்காக ஒரு தாய் அழுகிறாளே, நம் அம்மா அழுகிறாளே, நாம் க சரியாக நடக்க வேண்டும் போல என்று நினைத்து அவர்கள் சரியான முறையில் தன்னை பயன்படுத்தி கொள்ளவில்லை. இதன் பிறகு நீ ஏன் தேவையில்லாமல் அழுகிறாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அழுதால் நான் என்ன செய்ய முடியும்? நீ தேவையானவற்றிற்கு அவர்களை கவ தேவையானவற்றிற்கு அவர்களுக்கு அனைத்தையும் சொல்லி கொடுத்திருந்தால் இந்த நிலை உனக்கு வந்திருக்காது. எப்பொழுதுமே தெரிந்து கொள், ஒரு குழந்தையை அடுத்தவர்கள் அடுத்தவர்கள் குறை முன்பு அவமானப்படுத்துவது போலவும் சொல்லக்கூடாது. அதே சமயம் அதே சமயம் அவர்களும் மற்றவர்களிடம் உன்னை அவமானப்படுத்துவதாகவும் சொல்லக்கூடாது. இன்னொன்று, அடுத்தவர்கள் அடுத்தவர்களை வள வளர்க்கச் சொல்லிவிட்டு நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதுவே மிக குறையாக மாறிவிடும். இந்த நிலையில் இந்த குழந்தை மிகவும் வருத்தத்தோடு இருந்த பொழுது நீ அவர்களை நன்றாக தான் அரவணைத்து கொண்டிருந்தாய், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கு புரியவில்லை. எந்த சூழ்நிலையிலும் நம் அம்மா நமக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வாள் என்று நினைத்து ஒரு மகனோ மகளோ இருந்தால் அந்த வாழ்க்கை மிகவும் வளமாக இருக்கும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் என்றையாவது ஒன்று நல்லவர்கள் என்று நினைத்து அங்கே போய் அவர்களிடம் சொல்லிவிட்டு பிறகு வீட்டிற்கு வந்து இல்லை என்று சொல்வதும் அந்த தாயின் கவலைக்கு அதிகமாக ஆகிவிடுகிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். தன் மகன் எங்கே செல்கிறான், என்ன செய்கிறான், என்ன என்ன செய்து கொண்டு இருக்கிறான் என்றெல்லாம் பார்க்க வேண்டும். அவனை சிறிது கூட கவனம் இல்லாமல் கவ இருக்கக்கூடாது. அவன் மேல் முழு கவனமும் இருக்க வேண்டும். அதுதான் அவனுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கும். அதை விட்டுவிட்டு அலட்சியப்படுத்தினால் எந்த சூழ்நிலையிலும் இவன் உன்னை கவனித்து கொள்ள மாட்டான். அவனை பற்றி மற்றவர்களிடம் அவனை வைத்து கொண்டே எந்த செயல்கள் செய்வானோ அதை மட்டும் பெருமையாக சொல்ல வேண்டும். தவறுகள் செய்வதை சொல்லி சொல்லி கூட்டமாக உட்கார்ந்து சிரித்து மகிழக்கூடாது. என் மகன் இப்படி செய்தால், என் மகள் இப்படி செய்தாள் என்று கூட்டத்தில் வைத்து கொண்டு உட்கார்ந்து எந்த தவறான காரியத்தையும் சிரித்து ஊக்கப்படுத்தக்கூடாது. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே உன்னுடைய மகன் எங்கும் சென்றுவிட மாட்டான். அதனால் தவறை தட்டி கேட்பதற்கு பயப்படக்கூடாது. அதற்காக பத்து பேர் இருக்கும் இடத்தில் அவனை அடித்து துன்புறுத்தி கேட்கவும் கூடாது. பக்குவமாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் வளர்க்கும் பொழுது சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது மட்டுமே அவர்கள் தாயை நாடுகிறார்கள். சிறிது காலம் வந்தவுடனே உலகத்தில் இருக்கும் சுக போகங்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அதனால் முள்ளில் மேல் பட்ட சேலையாக மெதுவாக கிழியாமல் எடுத்தால்தான் உன் குழந்தை உனக்கு சொந்தமாவான். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தேவையில்லாத மனக்குழப்பத்தை தந்து தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எப்பொழுதுமே பெரியவர்கள் மட்டும்தான் அது என் குழந்தை என் குழந்தை என்று சொல்வார்களே தவிர சிறியவர்கள் எப்பொழுதுமே தன் தாய் தகப்பன் என்ற எண்ணத்தோடு அதிகம் பேர் வாழ்வது கிடையாது. இனி வரும் காலங்களும் அப்படித்தான் இருக்கிறது. ஏனென்றால் உலகம் முழுவதும் தீய செயல்கள் நிறைந்திருக்கிறது. அதை ஊக்கப்படுத்துவதற்கான ஆட்கள் அதிகமாகி விட்டார்கள். அதனால் இந்த சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதை நினைத்து கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் வரும். நான் சொல்கிறேன் கேள். இந்த வாராகி உனக்கு தவறான வரத்தையெல்லாம் தந்துவிட மாட்டாள். தவறான சிந்தனைகளையோ தவறான எதிரிகளையோ உனக்கு தந்துவிட மாட்டாள். உன்னுடைய கேள்விகள் அனைத்தும் என் கரங்களில் இருக்கிறது. நீ அதை எடுத்துக்கொண்டு நிச்சயமாக சந்தோஷமாக வாழு. உனக்காக நான் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்வேன். அனைத்தும் உனக்கு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் நீ என்ன கேட்கிறாய்? என் மகள் நல்ல முறையில் வாழ வேண்டும். என் மகன் என் என் குடும்பத்தின் வாரிசு. அவர் என்னுடைய தொழிலை எடுத்து நடத்த வேண்டும். என் என் குடும்பம் தலைத்து ஓங்கி நிற்க வேண்டும் என்று தானே கேட்கிறாய். அது எல்லாமே உனக்கு நடக்கும். சிறிது காலம் கவ பொறுமையாகவும் மிக கவனமாகவும் இருக்கவும். மிக கவனம் என்றால் உன்னுடைய வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னுடைய குழந்தைகளின் வளர்ப்பின் மீது முழு கவனம் இருக்க வேண்டும். அவர்களை நீ நன்றாக வளர்ப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். இப்பொழுது பேசுவதை நினைத்து எந்த தவறுதலான முடிவும் வந்துவிடாதே. கோபத்துக்கும் ஆட்கொண்டு விடாதே. உனக்கு நல்ல நேரம் இருக்கிறது. நல்ல செயல்கள் நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சிறிதும் கலங்காமல் சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஜெய் வாராகி.